இப்போ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படின்றது தெய்வ வழிபாடுகள் அப்படின்றது ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடாகட்டும், பல தெய்வங்களை வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கட்டும். இந்த சித்தர்களை நம்ம எந்த நிலைகளை வைத்து பார்க்கணுங்கய்யா?
அதாவது சித்தர்கள் அப்படின்னா பேசிக்காக அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்டத்தில் என்ன இருக்கோ அது அப்படியே பிண்டத்தில் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க. அதை இந்த தத்துவத்தை உலகத்துக்கு முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணதே அவங்க தான். இப்போ நமக்கு கோவில்கள், வழிபாடு, அர்ச்சனை, பூஜை இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலாவது எதடா குளங்களாவது எதடா, கோவிலும் குளம்பு குளங்களும் கும்பிடும் குலாமரே. அதாவது கோயிலோ குளங்களோ வெளியிலே தேடாதடா, அப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற முட்டா பயலா ஒரு நிமிஷம் திரும்பி அங்கே என்னவெல்லாம் செய்கிறாங்களோ அதை அப்படியே இங்கே அப்ளை பண்ணு, இங்கே புரிஞ்சிக்கோன்னு சொல்கிறதுக்கு தான் சித்தர்கள் மார்க்கம்.
இங்கே
அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பியூர் சயின்ஸு, லைஃப்பை ஜெயிக்கணும், ஆயுளை ஜெயிக்கணும். அப்போ நீ அங்கே பார்க்குறத இங்கே அப்ளை பண்ணு. இல்லை அஸ் யூஷுவல் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தால் போதும்னு நினச்சின்னா நீ அங்கே ஃபாலோ பண்ணு. இந்த ரெண்டு தான் உனக்கு எந்த மெத்தட் வேணும். இந்த பக்கம் கோவில் வழிபாடு பூஜை அர்ச்சனை இப்படி போனீன்னா நார்மலான உனக்குன்னு ஒரு ஆயுள் தீர்மானிக்கப்பட்டிருக்கும். அந்த ஆயுள் வரைக்கும் நீ வாழ்வ, நல்லதோ கெட்டதோ உன் கர்ம வினைகள் படி போகும். இல்லை கர்ம வினைகளை ஜெயிக்கணும், ஆயுளை நீட்டிக்கணும், மரணத்தை தள்ளணும்னு நினச்சின்னா அங்கே என்ன பார்க்குறியோ அதை அப்படியே இங்கே பாரு. இவ்வளோதான் வித்தியாசம். இதில் எந்த பாதை வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
புரிந்தது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Bogar எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ரெண்டு நிலைகள்லையுமே இது பண்ணார். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ உபாசனை பற்றி சில விஷயங்கள் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யோக முறைகள் அப்படின்ற ஒரு பாதையை இது பண்ணுறார். இதுக்கும் அடுத்து ரசவாதம், ஆல்கமின்னு சொல்லக்கூடிய இன்றைய நவீன காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரிய ஒரு அறிவியல் தத்துவங்களையுமே சுண்ணம், கட்டு அப்படின்னு அத்தனை விஷயங்களும் விளக்கியிருக்கார். உங்கள் பார்வையில அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய காலகட்டத்துக்கு சாத்தியமாக இருக்குமா? இதை நம்ம எப்படி ஒன்றிணைச்சு சொல்றதுங்க? எப்படின்னா இப்போ ஒரு பக்கம் ஆன்மீகம் இருக்கு, அதாவது வழிபாடு முறைகள், வாழை பூஜைன்னு தனியாக விஷயங்கள் எழுதியிருக்காங்க, உபாசனைகளை பற்றி சில விஷயங்கள் கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் யோக பாதையில கடவுளை போய் வார் பாரு அப்படின்னு சொல்லி அதுக்கான விஷயங்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வித்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்துக்கள்னு சொல்லக்கூடிய அமைப்புல ரசவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. உங்க அனுபவத்துல இந்த மாதிரியான விஷயம் நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
இதைத்தான் ஆதியில் என்ன சொல்லுவாங்கன்னா, மணி, மந்திரம், ஔஷதம் மூணே வார்த்தையில் முடிப்பாங்க.
ஔஷதம்.
மணி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, விந்துங்கிற ஒன்றை மேலேருந்து கீழே இறக்கி இங்கே விந்து பைக்கு கொண்டு வந்தோன்னா நம்மளை மாதிரி சாமானிய மனிதர்கள். அந்த விந்துவை கீழே இறக்காம மேலே கெட்டிப்படுத்தணும்னா அது மணி. அதை என்ன சொல்கிறாங்கன்னா சிந்தாமணி. கீழே இறங்குனா சிந்திய மணி, சிந்தாமல் இருந்தால் சிந்தாத மணி அப்படின்னு சொல்லிட்டு கீழே சிந்தலை அப்படின்னு அர்த்தம்.
சிந்தனை
அந்த மணியை மேலே நிப்பாட்டியிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த பெண் மோகம் இதெல்லாம் இல்லாமல் போயிருன்னு அர்த்தம். அது மேலே நிப்பாட்டினா அவங்களுக்கு என்னன்னா சகல விதமான சித்துக்களும் செய்கிறதுக்கான குவாலிட்டி அவங்க எலிஜிபிள் ஆகுறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது மந்திரம். மந்திரம்னா நம்ம நம்ம சபையில் ரொம்ப டீப்பாக பேசுறது உண்டு. எப்படின்னா இம்முல முடிகிற மந்திரம், இங்குல முடிகிற மந்திரம். இந்த அதிர்வை நாம் எவ்வளவு கொடுத்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு டெஸ்டிமோனியல் மாதிரி. இவ்வளவு அதிர்வு கொடுத்தா உள்ளுக்குள்ளார இன்ன சக்தி ஆக்டிவேட் ஆகும் இல்லை ஸ்டிமுலேட் ஆகும் அப்படின்னு மந்திர வகையில் அதை டீல் பண்ணுறது. பிரபஞ்சத்தை நம்மளையும் கனெக்ட் பண்ணி டீல் பண்ணுறது. ஔஷதம். இன்னொன்று மருத்துவம். மருந்துகள் மூலமாக அந்தந்த பார்ட்டை வந்து ஆரோக்கியப்படுத்துறதுன்னு மூணு மெத்தடில் தான் அவங்க வந்து டீல் பண்ணுவாங்க. இதில் bogar பெருமான் வந்து ஆரம்பத்தில் bogar பெருமான் மட்டுமல்ல எல்லா சித்தர்களுமே எல்லாத்தையும் சொல்லி வச்சிருந்தா அதில் எதுவுமே பொய் கிடையாது. அதில் எதுவுமே இந்த காலம் அந்த காலத்துக்கு தகுந்ததுன்னெல்லாம் கிடையாது, எல்லா காலத்துக்கும். என்ன காரணம்னா இப்போது காற்று இருக்குது. சித்தர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலத்துலேயும் சரி, மன்னர்கள் ராஜாக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலத்துலேயும் சரி, இந்த காலத்துலேயும் சரி, சுவாசிக்கன்னா காத்துங்கிறது பொதுவானது.
கண்டிப்பாக முடியாது.
அதை மாற்ற முடியுமா? அப்போது அதே போல தான் இந்த டெக்னாலஜிங்கிறதும் அப்பையும் சரி இப்பையும் சரி ஒன்று தான். ஒரு சின்ன ஒரு அழகான எடுத்துக்காட்டு, கொஞ்சம் அபூர்வமான எடுத்துக்காட்டு சொல்கிறேன். புராணங்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருந்தால் சிவபெருமான் வந்து அஸ்திரம் வந்து நமக்கு கிஃப்டாக கொடுப்பாரு தவத்தின் அடிப்படையிலன்னு சொல்லி புராணம் சொல்லும்.
ம்
அதில் ரொம்ப ஹையரண்ட ஒரு வெப்பன் சொல்லுவாங்க, பாசுபதாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாசுபதாஸ்
எனக்கு தெரிஞ்சு சிவபெருமான்கிட்டேருந்து அர்ஜுனன் அந்த மாதிரி ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் பெற்றதாகத்தான் வரலாறு உண்டு. இந்த பாசுபதாஸ்திரத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன நோக்கத்திற்காக பிரயோகம் செய்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாம திரும்ப வராது, நிறைவேற்றிட்டு நம்மகிட்டே திரும்ப வரும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். இப்போ அந்த வெப்பன் எங்கே போச்சு அப்படின்னா, இவங்க சொன்னதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. பசு பதம் அப்படின்னா பசுங்கிறது சித்தர் முறையில் தனஞ்சயன் என்ற ஒரு காற்றுக்கு இன்னொரு பெயர், இறைவன் என்ற ஒன்றுக்கு இன்னொரு பெயர் பசு. பதம்னா திருவடி அப்படின்னு சொல்லலாம், பதம்னா தன்மை, பதமாக வெந்திருக்கு சோறு அப்படின்னு சொல்லி அந்த பசுவை பதமாக உபயோகப்படுத்தினா, உபயோகப்படுத்தக்கூடிய முறையறிந்து உபயோகப்படுத்தினா இங்கே இருந்து எந்த இலக்கிலும் நம்ம நினைச்சதை அட்டாக் பண்ணிக்க முடியுங்கிறது அதனுடைய அர்த்தம்.
முறையார்.
இப்போ எல்லாரும் வந்து அதை வெப்பன் ஒரு அம்பு மாதிரி இருக்கும், திரிசூலம் மாதிரி இருக்கும், இல்லை அருவா மாதிரி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அது ஒரு காற்றை உபயோகப்படுத்தி பிரயோகம் பண்ற மெத்தடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்.
இது ரொம்ப புதுமையான விஷயங்க. இது உலகுக்கே புதுமையான விஷயமா இருக்கும்.
ரைட்டா விஷயமா? இப்போ காற்று அப்படின்னா இன்னைக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
அப்போ பயன்படுத்துறதுக்கு நமக்கு தெரியணுங்கிறது மட்டும்தான் இங்கே விஷயம். தெரிஞ்சால் அவங்க பயன்படுத்துகிற அத்தனை வித்தைகளும் இன்னைக்கு சாத்தியம், எல்லாருக்கும் சாத்தியங்கிறது தான் உண்மை.
அப்ப அத்தனை அஸ்திரங்களையும் நம்ம காற்றா உருவகப்படுத்தி பார்க்கணும்னு சொல்ல வரீங்களா?
காற்றா உருவகப்படுத்தி பார்க்கணும்னு மட்டும் சொல்லலை, காற்றையும் சேர்த்து உருவகப்படுத்தணும்னு சொல்கிறேன்.
புரியுது.